அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில கும்பம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த கும்ப ராசிக்கு ஜென்ம சனி விலகியது. அதாவது தலைமையில இருக்கக்கூடிய ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டு ராகு வந்து ராசிக்குள்ள வர்றது வந்து இன்னொரு பாரத்தை தலைமையில ஏத்தி வைக்கிற மாதிரி. அப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆனாலும் முழு நிம்மதி இல்லை. ஏன்னா ராகு ஜென்மத்துல ஏழாம் இடத்துல கேது, இது ஃபேமிலி லைஃப்ல பாதிப்பு கொடுக்கும். அதே போல சில தவறான நபர்களாலும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சிக்கு பொது பலனாக போட்டிருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டாம் பாவகத்துக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு வர்றது பாத சனியாக வருது. அப்போ வாக்கில் கவனம் வேண்டும். இதுலயும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு. அதாவது பெரிய அளவுக்கு துன்பம் இல்லை, ஆனாலும் சனி வந்து இரண்டாம் பாவகத்திலிருந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். இந்த ரெண்டு பெயர்ச்சியும் சரியில்லை. ஆனா இந்த ரெண்டு பெயர்ச்சியும் சமாளிக்கிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களை வந்து சமாளிக்க வைக்க போகுது. அதாவது கடவுள் வந்து எல்லா கதவுகளையும் மூடி விடுறது இல்லை. வாழ்க்கையில வந்து எல்லா கதவும் மூடிடுச்சு, எனக்கு வாழவே முடியல, எந்த ஒரு வழியும் இல்லை அப்படின்னு நிச்சயமா யாருமே இருக்க முடியாது. இறைவன் ஏதாவது ஒரு வழியை அவர்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்பான். அதாவது விதியை மாற்றும் இறைவன் என்றே சொல்லலாம். குருதான் இறைவன் மாதிரி உங்களுக்கு. இந்த குரு பகவான் தான் பொதுவாகவே இறைவன். குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த வகையில உங்க ராசியை வந்து இந்த குரு ஐந்தாம் பாவகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகுது. மேலும் திரிகோணத்துல குரு பகவான் வர்றது ரொம்ப அற்புதமான பலன்கள். அதாவது ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னு இந்த பாவகங்களில் குரு பகவான் கோச்சாரத்தில் வரும்போது நல்ல பலனை செய்யும் என்பது ஒரு பொது விதி. அந்த வகையில இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய டஃப், சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் நீங்க இந்த வருஷம் சமாளிக்கிறது வந்து குருவால சமாளிக்க போறீங்க. அதுதான் இப்ப பார்க்க போறோம். இந்த குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா மே மாதம் பதினாலாம் தேதி நாலாம் பாவகத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்துக்கு, அதாவது மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகும் போது ஐந்தாம் இடம் என்பது ஆரோக்கியம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இந்த இடத்துல குரு வர்றது குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல சுபகிரகம், அதுவும் குரு இருக்குன்னாக குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்க ஜாதகத்துல இதே இடத்துல குரு இருக்குன்னு வச்சீங்களா, நிச்சயமா நீங்க பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. மழை போல வந்தாலும் பனி போல விலகிடுன்ற மாதிரி, தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடுன்ற மாதிரி உங்க வாழ்க்கை வந்து துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுதான் நான் இங்க சொல்ல வரேன். இந்த குரு வந்து ஐந்தாம் பாவகத்துக்கு வர்றதுனால சொத்துக்கள் சம்பந்தமான ஆதாயங்கள் பெறுவீங்க. குறிப்பா பூர்வீக சொத்து பிரச்சனை கிடைக்கும். ஏற்கனவே கூட நம்ம சொல்லியிருப்போம், இந்த குரு ஐந்தாம் இடத்துல வர்றதுனால சொத்துல பிரச்சனை, வில்லங்கங்கள் இருந்து கேஸ்ல இருக்கீங்க, வழக்குல இருக்கீங்கன்னா அதுல சக்சஸ் ஆகி உங்களுக்கு சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ஒரு பக்கம் ரெண்டாம் இடத்துல சனி, பாத சனியா இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் விரய சனியா இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் மேரேஜ் ஆகாதவர்களுக்கு நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல மிதுனத்துல குரு வந்தாலையும் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னொன்னு, குரு பகவானை பொறுத்தவரை கும்பராசிக்கு ரெண்டு கூடியவன், ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மேரேஜ் ஆகும். அதே போல பதினொன்னாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கிறார். தன் வீட்டையே குரு பார்க்கிறது அற்புதமான பலனை செய்யும். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும், லாபங்கள் வரும். லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு, லாபங்கள் வரும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்த கணவன் மனைவிக்கு இந்த காலகட்டத்தில் மறுமணத்திற்காக முயற்சி செய்றீங்கன்னாக்க மறுமணம் அமையும். இந்த பதினொன்னாம் பாவகம் என்பது மறுமணத்தை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். குறிப்பா வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூடுதலான லாபங்கள் வரும். அதன் மூலம் இந்த சனி ரெண்டாம் இடத்துல இருந்து ஆகக்கூடிய விரயத்தை சமாளிக்க போறீங்க நீங்க. அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம்தான். இப்போ பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு வர்றதுனால ஏற்கனவே காதல்ல இருக்கீங்க, ப்ரொபோஸ் பண்ணல, ஆனா ப்ரொபோஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். சில பேருக்கு காதல் செட் ஆயிடும், சில பேருக்கு புதிய காதல் வரும், புதிய நட்புகள் ஏற்படும். இதெல்லாம் சரியா அப்படின்னா மேரேஜ் ஆகாம இருக்கீங்க அப்படின்னாக்க புதிய காதல் வருது, ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா அதெல்லாம் சரிதான். ஆனா திருமண வாழ்க்கைக்கு மீறிய உறவு, அதாவது மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு லைஃப்ல வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கு. ஏன்னா கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வரப்போற காலகட்டத்தில் சொல்றேன், சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும் கணவன் மனைவிக்குள். அப்படி பிரியக்கூடிய நேரத்துல உங்களுக்கு ஒரு எதிர்பாலினுடைய உறவு வருது, நட்பு வருது அப்படின்னா அதுதான் உங்க பேரை கெடுக்கும் அப்படின்னு நான் அந்த ராகு கேது பயிற்சியில சொன்னது. சோ இப்போ அந்த மாதிரி உறவுகள் நமக்கு வருதுன்னா அதை அவாய்ட் பண்ணணும்ன்றதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஆனா மேரேஜ் ஆகாதவங்க அவங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், அது வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு சில பேர் இருப்பீங்க, மறுமணத்துக்காக முயற்சி செய்வீங்க. சில பேர் வந்து வழக்குகளில் இருப்பீங்க, அப்படிப்பட்டவர்களுக்கும் வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு மறுமணம் ஆகும். அதே போல கடந்த காலமாக ஒரு நாலு வருஷம் பிரிஞ்சிருக்கிற, அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருக்கிற, என் மேரேஜ் லைஃப்ல நான் மீண்டும் சேருவோமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அதுக்கு சொல்யூஷன். சப்போஸ் அவர் கூடயே அல்லது அந்த வாழ்க்கை துணைவர் கூடயே நீங்க சேரணும்ன்றது உங்களுடைய ஜாதகப்படி இருந்தா சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு எப்படி இருக்கணும்னா தோஷங்கள் இல்லாம இருக்கும். கலசர தோஷம், தார தோஷம் இல்ல, சரியான பொருத்தமா தான் இருந்தது, ஆனாலும் தசாபுக்தி ரெண்டு பேருக்கும் சரியில்லை, அப்படிப்பட்டவர்கள் பிரிந்திருக்கிறோம் அப்படின்னாக்க, சப்போஸ் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி இப்ப ஆரம்பிக்குது அப்படின்னாக்க கோச்சாரத்துல வரக்கூடிய குருவால உங்கள் மேல் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அந்த அடிப்படையில அவர் உங்களை தேடி வரலாம். அப்படி வந்தாக நீங்க சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதற்கு நம்ம ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும், பொது பலனா அதுக்கு பதில் கிடையாது. அதே போல சப்போஸ் நீங்க வந்து உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கு அப்படின்னா இவ்வளவு காலத்துல வந்து வேற ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கணும், அல்லது வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். ரெண்டு பேருமே சொல்றேன், ரெண்டு பேருக்குமே தோஷங்கள் இருக்குன்னா ரெண்டாவது தாரத்தை நோக்கி தான் போகும், அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகளை நோக்கி போகும். அப்படி ஏற்கனவே போயிருக்கும். அப்படி இருக்குன்னாக்க அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்க ஜாதகமே பார்க்கலன்னா கூட சொல்றேன் நானு, அதை வச்சு நீங்க வந்து நமக்கு தோஷம் இருக்கா இல்லையான்றதை முடிவு பண்ணிக்கலாம். சோ அப்படி இருக்குன்னாக்க அவங்களுக்கு மறுமணம் ஏற்படும், அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகள் தான் ஏற்படுமோ தவிர அவங்க மீண்டும் பழைய வாழ்க்கை துணைவரோடு சேர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. அதுதான் நான் சொல்ல வரேன். இதுக்கு வந்து தெளிவான பதில் வேணும்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து நீங்க செக் பண்ணி தெரிஞ்சுங்க. அதுதான் நான் முக்கியமா சொல்ல வரேன். அதே போல இந்த ஐந்தாம் பாவகத்துல வரக்கூடிய குருவோட பார்வைக்கு பல தீமைகளை அகற்றும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல உங்க ராசியை குரு பாக்குது. ராகுவை குரு பாக்குறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான மன அழுத்தத்தை நீங்க சமாளிக்க போறீங்க. கோபம் டென்ஷனை வெளிக்காட்டிக்க போறதில்ல நீங்க. அதனால வெளி வட்டாரத்துல உங்களுக்கு நல்ல பேரை தான் இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. உங்களுக்கு இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு வருஷம் இந்த ராசியில இருப்பாரு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரலும் உங்களுக்கு குரு பார்வையில ராசி இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி வர்றதெல்லாம் நீங்கும். ஹெல்த்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அல்லது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் அது உடனுக்குடன் நல்லாயிடும், பிரச்சனை கிடையாது. அதே போல இந்த குரு பார்வையில ராசி இருக்கும் போது குழப்பம் இல்லாம முடிவெடுப்பீங்க, தெளிவு இருக்கும். ராகு இருந்து கருணாகம் இருந்து உங்க தலைமையில உட்கார்ந்துகிட்டு பாரத்தை கொடுத்தாலோ அதை சுமக்கும் வலிமையை உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுப்பார். கரண்ட் போயிடுச்சிங்களா? சரி, இப்படியே கண்டினியூ பண்றேன். ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும் வாழ்க்கையில. அந்த கஷ்டங்களே எனக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு இறைவனை வேண்டிக்கிறதை விட இந்த கஷ்டங்களை சமாளிக்கிறதுக்கு இறைவா எனக்கு துணையாயிரு அப்படின்னு வேண்டிக்கிட்டா நீங்க அந்த கஷ்டத்தை ஈஸியா கடந்துடலாம். ஏன்னா நம்மளுடைய கர்மாவின்படி கிரகங்கள் நமக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்தே தீரும். அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வெளி வர்றதுக்கு இறைவனுடைய அருள் இருந்துச்சுன்னு வச்சீங்களேன், அதனால அந்த கஷ்டத்தை நம்ம சமாளிச்சு வெளியே வந்துடலாம். சோ அந்த வகையில இந்த குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். அதை கடந்து வர்றதுக்கான வலிமையையும் உங்களுக்கு கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் பொறுத்தவரையில உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் குறிப்பா வாய்ப்புகள் நீங்க தேடக்கூடிய கோர்ஸே கிடைக்கும். நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்க, மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறீங்க இல்லையா? கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தையும் அதுக்கு செக் பண்ணிக்கணும். ஏன்னா மருத்துவம் படிக்கிறதுக்கான பிராப்தம் நம்ம ஜாதகத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷம் நான் நீட்டு ப்ரிப்பேர் பண்றேன் எழுதுறேன்னாலையும் அஞ்சு வருஷம் வேஸ்ட். அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் போயிட்டு வேற ஒரு சா வேற கோர்ஸ்ல ஜாயின் பண்றவங்க நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன். அதனால முன்னாடியே தெரிஞ்சுங்க, ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு அந்த பாக்கியம் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இறங்கி படிச்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உண்டு. அப்படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீ சீட்டே கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய தொழிலை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை விஷயமா இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா அரசு பணியில் இருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு இடமாற்றத்துடன் ஒரு நல்ல செய்தியும் கிடைக்கும். அந்த இடமாற்றம் என்பது பதவி உயர்வோட ஊதிய உயர்வோட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தனியார் பணியில வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பதினொன்னாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறது. லாபங்கள் வரணும், பணம் வரணும். அதே போல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும். நல்ல எண்ணங்களோட இருந்தீங்கன்னா அந்த நல்ல எண்ணங்கள் எப்பயுமே நிறைவேறும். அதுதான் நான் சொல்ல வர்றது. மேலும் வந்து பயணங்கள் பலன் தரும். அடுத்தது மூத்த சகோதரத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த குருவோட பார்வை வந்து ஒன்பதாம் பாவகத்துக்கும் உள்ளது. பொருளாதார ரீதியாகவும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருப்பீங்க. குறிப்பா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, அல்லது அது விற்கிறதுனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முக்கியமா ஐந்தாம் இடத்துல குரு வந்தாவே புத்திர பாக்கியத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கடந்த காலமாக நிறைய நாட்கள் கல்யாணம் ஆகியும் பல வருஷம் ஆச்சு, புத்திர பாக்கியம் கிடைக்கல என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்யலாம். மருத்துவ முறையிலேயோ அல்லது இறைவனுடைய அருளாலேயோ உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திரர்களால் மன வருத்தம் வரும். ஆனா உங்க ஜாதகத்தையும் கொஞ்சம் எடுத்து செக் பண்ணுங்க. இந்த ஜாதகத்துல ராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுனம். இந்த மிதுனத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த மிதுனத்துல உங்க ஜாதகத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். இந்த கோச்சார குரு அந்த குரு மேலேயே போகுதுன்னா நீங்க வந்து பாக்கியசாலிகள் தான். புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு படி உயரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பொருளாதார ரீதியாக சொல்றேன், அது ஒரு பாசிட்டிவாவே இருக்கும் உங்களுக்கு. இறைவனுடைய அருள் நிச்சயம் உண்டுன்னு அர்த்தம் உங்களுக்கு. அடுத்தது இந்த ஐந்தாம் பாவகத்துல சனி இருக்குன்னாக்க இந்த சனி மேல கோச்சார குரு போறதும் நல்லதுதான். அதே போல புதிய வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வேலை தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். லைஃப் செட்டில்மெண்ட் அளவுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வேலையே கிடைக்கும். சனி இருந்தா சூப்பர். அதே இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ராகு இருக்குன்னாக்க இந்த ராகு மேல கோச்சார குரு செல்லும் போது உங்களுக்கு பொருளாதார ரீதியா கொஞ்சம் கஷ்டங்களும் கொடுக்கும். பிள்ளைகள் வகையில கொஞ்சம் மன வருத்தங்களும் வரும். அதாவது பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கொஞ்சம் சந்திப்பீங்க. சப்போஸ் ராகு இருந்தா கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். நீங்க கொடுத்த பணம் வாங்க முடியாது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது, கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுடும். இந்த இடத்துல கேது இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த கேது மேல கோச்சார குரு செல்லும் போது ஆன்மீக பயணங்கள் அதிகம் ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்க கோயில் திருப்பணிகள் எல்லாம் செய்வீங்க. மகான்களுடைய சந்திப்புகள் ஏற்படும். நோய் இருக்குன்னா நோய்க்குரிய மருத்துவம் கிடைச்சு நோய் குணமாகும். ஐந்தாம் பாவகத்துல உங்க ஜாதகத்துல கேது இருந்து அதன் மேல கோச்சார குரு போகும்போது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் வாங்கி சுப செலவுகளை செய்வீங்க.
கடனுடைய அழுத்தம் இல்லாம பாத்துங்க. இந்த இடத்துல வந்து புதனே ஆட்சி பெற்று இருக்குன்னாக்க கோச்சார குரு இந்த புதன் மேல போகும்போது புதிய காதல் வரும், புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க, அவர்களால் மகிழ்ச்சியும் உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே இந்த இடத்துல வந்து செவ்வாய் இருக்குன்னாக்க இந்த செவ்வாய் மேல கோச்சார குரு போகும்போது திருமணம் ஆகாத பெண்களாக இருக்கீங்கன்னா திருமணம் ஆகும். சொத்து, வீடு, நிலம் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்குவீங்க அல்லது விற்பீங்க, அதன் மூலம் ஆதாயம் வரும். சகோதர வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். செவ்வாய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் பெருசா இருக்காது செவ்வாய் இருந்துச்சுனாக்க. இந்த இடத்துல சுக்கிரன் இருக்குன்னாக்க இந்த சுக்கிரன் மேல கோச்சார குரு போகும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், புதிய காதல் வரும், எதிர்ப்பாளினுடைய சப்போர்ட் கிடைக்கும். அல்லது வீடு அல்லது வாகனம் வாங்குவீங்க, கடன்பட்டாவது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், ஆபரண சேர்க்கை ஏற்படும். சோ சுக்கிரன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ராகு கேது இருந்தா மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை. சப்போஸ் சூரியன் இருக்குன்னா கூட தொழிலில் புகழ், கௌரவம், பதவி உயர்வு போன்றவையெல்லாம் ஏற்படும். சரி, இப்போ வந்து எந்த கிரகமும் இல்லை அப்படின்னாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்சிமம் இந்த குருவோட பார்வை நல்லா இருக்கு. அதன் அடிப்படையிலையும் குரு ஐந்தாம் இடத்துல உட்கார்றதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பும் இல்லை. அந்த வகையிலையும் நன்மைகளே நடக்கும். அதாவது உங்களுடைய விதி மோசமானதாக இருந்தாலும் அந்த விதியை மாற்றும் இறைவன் இந்த காலகட்டத்தில் குருவாக தான் இருப்பார் உங்களுக்கு. சோ அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. ஒரு முறையா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ப்ராப்பரா. ஒரு நாள் வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி இருந்துட்டு அடுத்த நாள் சாமியை பார்த்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.